இன்று பிறந்தநாள் காணவிருக்கும் ரபி டெடிகேட் பண்ணுறது அவரது நண்பர் விஜய். வாழ்க்கை வளமாக, செழிப்பாக, அமோகமாக இருக்க வாழ்த்துக்கள். Happy birthday to you Ravi, happy birthday to you Ravi, happy birthday to Ravi, dedicate by your friend Vijay. Happy birthday to you Ravi, dedicate by your friend Vijay. உனது வாழ்க்கை மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் தம்பி. என்ன வேலைக்கு போனாலும் சரி, பொறுமையாம், நிதானமாம், நேர்த்தியாம், நுணுக்கமாம், அழகாம், பண்பாம், பாசமாம், நிதானமாம் செய்ய, பொறுமையாக செய்ய, எந்த வேலை செய்யற அதில் ப்ரொமோஷன், சம்பளம் அதிகமாக வர வாழ்த்துக்கள் கூறும். உனது வாழ்க்கை எப்பவும் வளமாக இருக்க வாழ்த்துக்கள். உனது நண்பன் நான்.